அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பிப்ரவரி மாதத்தின் பன்னிரெண்டாம் தேதி, தை மாதத்தின் முப்பதாம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை. புதன்கிழமை அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கும் அவர் அதிதேவதையாக கொண்ட புதன் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுதுங்க. மேலும் இந்த நாளை கூடுதல் விசேஷம் சேர்க்கும் விதமாக தை மாதத்திற்குண்டான பௌர்ணமியானது வந்திருக்கிறது சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் இன்று பார்த்தீங்கன்னா குருவிற்குரிய மூன்று மூன்று அப்படிங்கிற எண் பார்த்தீங்கன்னா அதிக எனர்ஜி ஊட்டப்பட்டதாகவே அமைஞ்சிருக்குது. அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு பிப்ரவரி மாதத்தின் பன்னிரெண்டாம் தேதி இதனுடைய கூட்டுத்தொகை ஒன் ப்ளஸ் டூன்னு ஆட் பண்ணும்போது நமக்கு த்ரீ அப்படின்னு வந்து கிடைக்குது. அடுத்ததாக இது தை மாதத்தின் முப்பதாம் தேதி, இதில் வர மூணையும் சைபரையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மூணுங்கிற எண் வந்து கிடைக்குது. அப்போ மூணு மூணு அப்படிங்கிற சேர்க்கை வந்து இங்கே அமைஞ்சிருக்குது. ஏற்கனவே இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த சேர்க்கை கொண்ட நாளாக இருக்கிறதுனால குண்டுமணி தங்கம் இல்லாத வீட்லேயும் பணமே சேர மாட்டேங்குதுன்னு வருத்தப்படுறவங்க வீட்லேயும் பெட்டி பெட்டியாக நகையும் கட்டு கட்டு பணமும் சேர்வதற்குண்டான ஒரு சிம்பிளான தாந்திரீக பரிகாரம் குறித்து காலையில் ஒரு பதிவில் வந்து போட்டிருந்தேங்க. அது வந்து ரியல் லைஃப்பில் செஞ்சு பலனடைந்த ஒரு பரிகாரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதாவது ரொம்ப ரொம்ப பொருளாதாரத்தில் பின்தங்கி இருந்த ஒரு குடும்பம் கூட மூணு மாசத்துல மூணு பவுன் தங்க நகை வாங்குவதற்குண்டான பணவரவு வந்து அவங்களுக்கு ஏற்பட்டுச்சு. அதன் மூலமாக நகையும் வந்து வாங்கினாங்க. இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன். மறக்காமல் பார்த்து அந்த பரிகாரத்தை செய்யுங்க. அதை செஞ்சு பலன் அடையாதவங்க அப்படின்ட்டு யாருமே கிடையாது. அதனால் அவசியம் செஞ்சு பலன் அடையுங்க. சரி, இப்போது இந்த பதிவுக்குண்டான பரிகாரத்தை வந்து பார்த்தரலாம். இது பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க பணவரவிற்குண்டான ஒரு பரிகாரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். யாருடைய வீட்டில எல்லாம் பணம் வந்து சேர மாட்டேங்குதோ, வீண் வரைய செலவுகள் வருதோ, கொடுத்த பணம் திரும்பி வரமாட்டேங்குதுன்னு வருத்தப்படுறீங்களோ, கையில் எப்போதுமே தாராளமாக பணம் பொருளணும், பர்ஸில் எப்போதுமே பணம் வந்து தங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அவங்கெல்லாம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே கூட இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு நீங்கள் நேரம் காலமே பார்க்க தேவையில்லை. நான் முன்னாடி சொன்ன அந்த தங்கம் சேருவதற்கான பரிகாரத்தை கூட ராகு காலம் யமகண்டத்தை ஸ்கிப் பண்ணிட்டு பண்ணுங்கன்னு சொல்லியிருப்பேன். ஆனால் இப்போ நான் சொல்ல போகிற இந்த பரிகாரம் முழுக்க முழுக்க லா ஆஃப் அட்ராக்ஷன் சம்மந்தப்பட்டது அப்படிங்கிறதுனால இதுக்கு இதெல்லாம் ஒரு தோஷமே கிடையாது. எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் செய்யலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நமக்கு பௌர்ணமி திதியானது எட்டு மணி பன்னிரெண்டு நிமிடங்கள் அப்படிங்கும்போது இரவு நேரத்தில் முடியுது.
அது முடிஞ்ச பிறகு செய்யக்கூடாதான்னு கேட்டிங்கன்னா அப்படியெல்லாம் கிடையாது. காலையில் என்ன திதி இருக்குதோ அது இந்த நாள் முழுவதுமே இருக்கிற மாதிரி தான் கணக்கு. அதனால் நீங்கள் தாராளமாக வந்துட்டு இன்று முழுமையும் பயன்படுத்திட்டு இப்போ நான் சொல்ல போகிற இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஆனால் இதை நீங்கள் இரவு எட்டு மணிக்கு மேலே இரவு பதினோரு மணிக்குள்ளே நீங்கள் செய்யறது இன்னும் அற்புதமான பலன் வந்து கொடுக்கும். அது மாதிரி செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். சரி, இப்போது இது எப்படி செய்யணும், இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்துலாம். இதுக்கு நமக்கு தேவையானது கண்ணாடியினால் ஆன ஒரு டம்ளரோ அல்லது பவுலோ வந்துட்டு தேவைப்படுது. ஏன்னா இந்த கண்ணாடிக்கு நல்ல ஒரு பிரபஞ்ச ஆற்றலை உட்கிரகிச்சிக்கக்கூடிய சக்தி வந்து உண்டு, எதையுமே பிரதிபலிக்கக்கூடிய சக்தியும் வந்து உண்டு. அதனால் நீங்கள் கண்ணாடி டம்ளரோ பவுலோ வந்துட்டு எடுத்துக்கோங்க. இல்லை இப்போ இந்த வீடியோ பார்க்குற சமயத்தில் எங்ககிட்ட அந்த மாதிரி இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மண் பாத்திரம் வந்து ஏதாவது ஒரு பவுல் மாதிரியோ சின்னதாக சொப்பு மாதிரி இருந்துச்சுனாவோ அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா பீங்கான் கப்போ இல்லை பீங்கான் பவுலோ வந்துட்டு எடுத்துக்கோங்க. மண், பீங்கான், கண்ணாடி இந்த மூணுக்கும் வந்து முக்கியத்துவம் கொடுங்க. ஏன்னா இந்த மூணுலேயும் தான் பஞ்சபூத சக்தி வந்து அடங்கி இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு இந்த மூணுமே இல்லை அப்படிங்கிற சூழ்நிலையில் மட்டும் நீங்கள் வந்துட்டு சில்வர் வந்து பயன்படுத்துங்க. அப்போவுமே பிளாஸ்டிக் வந்துட்டு பயன்படுத்த வேண்டாம், சில்வர் வந்துட்டு பயன்படுத்திக்கோங்க. இப்போ இதில் சுத்தமான தண்ணீர் வந்து நீங்கள் பிடிச்சு வச்சுக்கணும். அடுத்தது நமக்கு தேவைப்படுற பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சே அஞ்சு வெந்தயம் வந்து தேவைப்படுது. இந்த வெந்தயம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பணத்தை பசை போல் ஈர்க்கக்கூடியது அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுவும் புதன்கிழமை நாளில் நம்ம வெந்தயத்தை வச்சு ஒரு பரிகாரம் செய்கிறோம் அப்படிங்கும்போது அது நிச்சயமாக நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்கும். இங்கே அஞ்சுங்கிற எண்ணிக்கையில் ஏன் எடுத்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன்கிழமையே இருக்கிறதுனால புதன் பகவானுக்கு உரிய இந்த வெந்தயத்தை எடுத்துக்கிறதுனால அவருக்கு உரிய எண்ணான அஞ்சுங்கிற எண்ணில் எடுத்துக்கிறது சிறப்பு. அதனால தான் நம்ம வந்து இந்த கவுண்டிங்கில் வந்து நம்ம எடுத்துக்கிறோம். அடுத்ததாக நமக்கு தேவைப்படுது ஒரு அஞ்சு ரூபாய் நாணயம் வந்து தேவைப்படுது. இந்த அஞ்சு ரூபாய்ங்கிறதும் நல்ல ஒரு பணவசியத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய அற்புதமான நாணயம்னு சொல்லலாம். குபேரருக்கு உரிய ஒரு நாணயம்னு சொல்லலாம். மேலும் இதில் அஞ்சுங்கிறது பார்த்தீங்கன்னா புதன் பகவானுக்கு உரிய எண்ணை குறிக்கிறதுனால இந்த நாணயம் இங்கே எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலனை வந்துட்டு உங்களுக்கு கொடுக்கும். பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி இந்த நாணயத்தை சுத்தமான தண்ணீரில் நல்லா கழுவிட்டு ஒரு கிளாத் வச்சு நல்லா தொடச்சிக்கோங்க. அடுத்ததாக ஒரு பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. எந்த கோடுகளும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் எடுத்துக்கிறது சிறப்பு. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எல்லாம் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாரு கூடயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த சமயத்தில் எந்த ஒரு தேவையில்லாத குழப்பங்களையும் நீங்கள் போட்டு குழப்பிட்டே இருக்கக்கூடாது. நல்லா ரிலாக்ஸாக இருங்க. அதன் பிறகு இந்த பேப்பர் இருக்குது இல்லையா, இந்த பேப்பரில் நீங்கள் நான் சொல்லக்கூடிய பவர்ஃபுல்லான இந்த சுவிட்ச் வேர்டு வந்து எழுதுங்க. இது வந்து நல்ல ஒரு மணி அட்ராக்ஷனை ஈர்த்து கொடுக்கக்கூடிய அற்புதமான வேர்டுன்னு வந்துட்டு சொல்லலாம். என்ன வேர்டுன்னு நான் சொல்கிறேன், ஸ்க்ரீன்லேயே வந்துட்டு கொடுக்குறேன், பார்த்து இதே மாதிரி எழுதிக்கோங்க. கேபிட்டல் லெட்டரில் தான் எழுதணும், அதனால் எப்படி கொடுத்துருக்கணும் அதே மாதிரி வந்துட்டு எழுதிக்கோங்க. Add count money, Add count money, add count money இதை வந்துட்டு எழுதிக்கோங்க. இது எழுதுவதற்கு நீங்கள் க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கரை பயன்படுத்துறது கூடுதல் சிறப்பு. அதனால் அதில் வந்துட்டு எழுதிக்கோங்க. அடுத்ததாக நம்ம இதை வந்துட்டு எனர்ஜைஸ் பண்ணணும். எனர்ஜைஸ் பண்ணுறதுக்கு இப்போ இந்த பேப்பரை வந்து நம்மளுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கணும். இப்போ இந்த பேப்பர் மேலே அந்த அஞ்சு வெந்தயம் இருக்குது இல்லையா, அந்த அஞ்சு வெந்தயத்தையும் வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. அடுத்தது ஐந்து ரூபாய் நாணயம் எடுத்துக்கிட்டோம் இல்லையா, இந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தையும் நீங்கள் வெறுமனே பயன்படுத்தாமல் கொஞ்சம் வந்து இதுக்கு மதிப்பு கூட்டலாம். இதுக்கு எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சுங்கிற நம்பர் வர இடத்துல முடிவில்லாத பணவரவு ஈர்த்து கொடுக்கக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பிளை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இந்த ஸ்க்ரீனில் காட்டுற பாருங்கள், இதுதான் இந்த சிம்பிளை வந்து அஞ்சுங்கிற இடத்துல வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இப்போது இந்த அஞ்சு ரூபாய் காயினை இந்த வெந்தயத்துக்கு பக்கத்துலேயே வந்துட்டு வச்சுருங்க. இப்போ உங்களுடைய வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் முன்னாடி ஒரு டம்ளர் தண்ணீர் இருக்கும், உங்களுடைய கையில் இந்த பேப்பர் இருக்கும், இந்த பேப்பருக்கு மேலே வெந்தயமும் அஞ்சு ரூபாய் நாணயமும் இருக்கும். இப்போ நீங்கள் வலது கை கொண்டு மூடிக்கிட்டு, நான் சொன்னேன் இல்லையா அந்த ஆட் கவுண்ட் மணிங்கிற சுவிட்ச் வேர்டு, அதை வந்து எவ்வளவு முறை சொல்ல முடியுமோ அவ்வளவு முறை வந்து சொல்லுங்கள். கூடவே உங்கள் வீட்டில் பணம் நிரம்பி வழியிற மாதிரியும் பீரோவில் பர்ஸில் எல்லாம் பணம் இருக்கிற மாதிரியும் நீங்கள் பாசிட்டிவாக வந்துட்டு கற்பனை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இந்த அஞ்சு ரூபாயவும் இந்த வெந்தயமும் இருக்குது இல்லையா, இதை ரெண்டையும் வந்துட்டு நீங்கள் அந்த தண்ணிக்குள்ளே வந்து போட்டுருங்க. இந்த பேப்பர் இருக்குது இல்லையா, இந்த பேப்பர் வந்து கம்மு யூஸ் பண்ணி அந்த டம்ளர்னுடைய வெளிப்புறத்தில் வந்து ஒட்டி விட்டுருங்க. இப்போ மறுபடியும் உங்களுடைய ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் இந்த தண்ணீரை வச்சுக்கிட்டு திரும்பவும் அந்த மணி அட்ராக்ஷன் வேர்டை வந்துட்டு சொல்லுங்கள். அதன் பிறகு உங்கள் வீட்டில் நிலைவாசல்லையாகட்டும், இல்லை ஜன்னல் ஓரத்துலையாகட்டும், இல்லை மொட்டை மாடி ஆகட்டும், கொல்லப்புறமாகட்டும், எங்கே வந்துட்டு இன்றைக்கி பௌர்ணமி நிலவனுடைய வெளிச்சம் நல்லா படுதோ அந்த இடத்துல இந்த தண்ணீரை கொண்டு போய் நீங்கள் வச்சுருங்க. இரவு முழுவதும் இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒருவேளை நீங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறீங்க, அங்கே வச்சா யாராவது எடுத்துக்குவாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா குறைஞ்சது ஒரு ரெண்டு மணி நேரமோ அல்லது அரை மணி நேரமோவாவது நிலவொளியில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டில் ஜன்னலை கொஞ்சம் லைட்டாக ஓப்பன் பண்ணி வச்சு அந்த இடத்துல இதை வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. இல்லைன்னா வானம் தெரியற மாதிரி எங்கே வந்து உங்களுக்கு இடம் வந்து வசதிப்படுதோ அங்கே ம வந்து நீங்கள் வச்சுருங்க. இது வந்து ஓப்பனில் தான் இருக்கணும், மூடி வைக்கக்கூடாது. இது அப்படியே வந்து இருக்கட்டும். இப்போ காலையில் எழுந்ததும் முதல் வேலையாக ஃபஸ்ட்டு எழுந்த உடனேயுமே நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த டம்ளர் எடுத்துகிட்டு இந்த அஞ்சு ரூபாய் நாணயம் இருக்குது இல்லையா, இதை வந்துட்டு உங்களுடைய பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சுக்கோங்க. இந்த தண்ணீர் இருக்குது பாருங்கள், இந்த தண்ணீரை கொண்டு உங்களுடைய முகத்தை வந்து நீங்கள் கழுவுங்க. நல்லா இதுதான் கொஞ்சம் தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த தண்ணீரை பயன்படுத்தி தான் நீங்கள் உங்களுடைய முகத்தை வந்து கழுவணும். இந்த மாதிரி வந்துட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வெந்தயத்தை ஏதாவது மரம் செடி கொடி அடியில் வந்துட்டு போட்டுக்கோங்க. இல்லைன்னா ஏதாவது சிங்க் வாஷ் பேசன்லேயே அப்படியே வந்துட்டு நீங்கள் தண்ணீரை திருவி விட்டு அப்படியே வந்துட்டு இதையும் போட்டலாம். இந்த மாதிரி பண்ணிடலாம். இந்த பேப்பர் இருக்குது இல்லையா, இந்த பேப்பரை வந்துட்டு நீங்கள் விளக்குலையோ மெழுகுவத்திலையோ காட்டி எரித்து சாம்பலை வெளியில் ஊதி விட்டுருங்க. பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு ஊதி விட்டுருங்க.
ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம். ஆனால் இன்றைய நாளில் செய்யும்போது உங்களுக்கு அபரிமிதமான பணவரவு வந்து ஈர்த்து கொடுக்கும். யார் கண்டாங்க அஞ்சு நாட்களில் உங்களுக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் கிடைப்பதற்குண்டான யோகமும் கூட கிடைக்கும். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.